உங்கள் ஊரில் உங்கள் செல்ல குழந்தைகளை மகிழ்விக்க முதல் முறையாக டிஜே அம்யூஸ்மெண்ட்ஸ் நிறுவனம் கோவைக்கு வந்துள்ளது. இடம் கோவை செட்டிப்பாளையம் சாலை, மலுமிச்சம்பட்டி. அனைவரும் வாரீர், குழந்தைகள் விளையாடி மகிழ்வதை பாரீர். பிரபல கண் மருத்துவமனையில் வருகின்ற 25ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை மாபெரும் சிறப்பு முகாம் நடைபெற உள்ளது. கோவை ஆர்.எஸ்.புரம் பகுதியில் உள்ள வாசன் கண் மருத்துவமனையில் வருகின்ற 25ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை சிறப்பு முகாம் நடைபெற உள்ளதைத் தொடர்ந்து பிராந்திய மருத்துவ இயக்குநர் டாக்டர் அனுஷா வெங்கட்ராமன் மற்றும் கண்புரை பிரிவு தலைவர் ஒளிவிலகல் அறுவை சிகிச்சை நிபுணர் டி.ஆர். ஜெயமணிகண்டன் அவர்களும் இணைந்து செய்தியாளர்களிடம் கூறுகையில், இந்தியாவில் கண்புரையால் பார்வை இழப்பு ஏற்படுபவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. இந்த கண்புரை பார்வை இழப்பு தடுக்க அரசும் தனியார் மருத்துவமனைகளும் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இதை மருந்துகள் மூலமோ ஊசிகள் மூலமோ தடுக்க முடியாது. அறுவை சிகிச்சை மட்டுமே சரியான தீர்வாக உள்ளது. அறுவை சிகிச்சை செய்து கொள்பவர்களின் எண்ணிக்கை குறைவாகவே உள்ளது. அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காகவே வருகின்ற 25ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை சிறப்பு முகாம் வாசன் கண் மருத்துவமனையில் துவங்குகிறோம். இதில் 50க்கும் மேற்பட்டவர்களுக்கு இலவச கண்புரை பரிசோதனை முகாம் மற்றும் 20 வயது முதல் 40 வயது வரை உள்ளவர்களுக்கு லேசிக் காண்டூரா பரிசோதனை முகாம் நடைபெற உள்ளது. இம்முகாமை அனைத்து பொதுமக்களும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறினார்.
என் பேர் டாக்டர் அனுஷா வெங்கட்ராமன். நான் இங்க வாசன் ஐ கேர் ஆர்எஸ்புரம் ஹாஸ்பிட்டல்ல senior cataract surgeon and retina சர்ஜனா work பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம என்ன இப்போ ஒன் வீக்கா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, ஒரு கேட்ராக்ட் ப்ளூ டே, ஏன்னா from 25th July 31st July ஒரு கேட்ராக்ட் ப்ளூ டே மாதிரி ஒரு இவெண்ட் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அது எதுக்காக கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம்னு கேட்டீங்கன்னா, cataract is a major cause of preventable blindness. அப்படின்னா 60 இயர்ஸ்க்கு மேல நம்ம கண் பார்வை கம்மியா இருந்து மோஸ்ட்லி இந்த கேட்ராக்ட்னால தான், அந்த புரைனால தான். அந்த பத்தி அவேர்னஸ் மக்களுக்கு ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ அந்த அவேர்னஸ் இம்ப்ரூவ் பண்றதுக்காகவும் நம்ம சைட்ல இருந்து அவங்களுக்கு சர்வீசஸ் ஆஃபர் பண்றதுக்காகவும் தான் நம்ம இந்த கேட்ராக்ட் ப்ளூ டே நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இங்க அந்த ஒன் வீக் நம்ம என்ன ஆஃபர்ஸ் நம்ம என்ன கொடுக்க போறோம்னா, அந்த கேட்ராக்டுக்கு முன்னாடி இருக்கிற இன்வெஸ்டிகேஷன்ஸ் எல்லாமே, டெஸ்ட்ஸ் எல்லாமே, பிளட் டெஸ்ட், இசிஜி, பின்ன கண்ணுக்குள்ள சம்பந்திச்சு எல்லாமே, கேட்ராக்ட் ஆபரேஷனுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம என்னெல்லாம் டெஸ்ட் பண்ணுவோமோ அது எல்லாமே ஃப்ரீயா இருக்கும். அண்ட் செக்அப் ஃப்ரீயா இருக்கும், டாக்டர் கன்சல்டேஷன் ஃப்ரீயா இருக்கும், எல்லா டெஸ்டும் ஃப்ரீயா இருக்கும். அதே மாதிரி நம்ம போஸ்ட் ஆப் ஃபாலோ அப்பும் நம்ம ஃப்ரீயா தான் பண்ணி கொடுப்போம். ஸோ இது ஒரு அவேர்னஸ் இம்ப்ரூவ் பண்றதுக்காகவும் அந்த கேட்ராக்ட்னால அந்த விஷன் கம்மியாகிறதுக்கு முன்னாடி நம்ம அதை ட்ரீட் பண்றதுக்காகவும் தான் நம்ம இந்த இவெண்ட் மாதிரி கண்டக்ட் பண்றோம்.
கண் புரைங்கிறது பொதுவாக வயதானதுனால வரக்கூடியது. கண்ணுங்கிறது ஆக்சுவலாக ஒரு கேமரா மாதிரி தான் ஒர்க் பண்ணும். கேமராங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டதே கண்ணோட அமைப்பு, ஃபங்க்ஷன் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான். ஸோ ரெண்டுலையுமே காமனா இருக்கக்கூடியது லென்ஸுங்க. அதுதான் வந்து நரம்புக்கு லைட் ஃபோக்கஸ் பண்ணக்கூடியது. அது எல்லாருக்குமே இயற்கையாக லென்ஸ் இருக்கும். அது ஏஜ் ஆக ஆக அந்த லென்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வெள்ளப்படிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஒப்பாசிஃபைடு வெள்ளப்படிஞ்ச லென்ஸ் தான் கேட்ராக்ட்னு சொல்லுறோம். ஸோ அந்த வெள்ளப்படிஞ்ச நேச்சுரல் லென்ஸை எடுத்துட்டு உள்ள வந்து ஆர்டிஃபிஷியல் லென்ஸ் வைக்கிறோம். அந்த வெள்ளப்படிகிறது ஏஜிங்னால வரக்கூடியது. பொதுவாக 60 வயசுக்கு மேல வரும். பட் இப்போ வந்து உடம்புல நிறைய டிசீசஸ், சிஸ்டமிக் இல்னஸ்னு சொல்லக்கூடிய டயபெட்டிஸ் மாதிரி நிறைய வர்றதுனால இப்போ 40 வயசு, 50 வயசுலேயே கண் புரை நிறைய வளர ஆரம்பிக்குது.
கேட்ராக்ட் ப்ளூ டேங்கிறத பண்றதே வந்து மெயின் ரீசன் வந்து யங் பீப்புளுக்கு நிறைய வர்றதுனால அதை பத்தின அவேர்னஸ் வேணும். பட் நம்ம ஹாஸ்பிட்டல் லேசர் ப்ரொசீஜர் பண்றதுனால ஆப்ரேட் பண்ணிட்டு பெட்ல அட்மிஷன் கூட வேண்டியதில்லை. கட்டு கூட எதுவும் போட மாட்டோம். ஆப்ரேட் பண்ண ஒரு சில மணி நேரங்கள்லயே பார்வை கிடைச்சிரும். அடுத்த நாள் உங்க வீட்டு வேலைகள் எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஆஃபீஸ் ஒர்க் எல்லாம் ஒன் வீக்லயே பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஏர்லியராகவே உங்க ஒர்க் ரிட்டர்ன் ஆகும்போது உங்களோட ஜாபை பத்தி, உங்க வேலையை பத்தி, வருமானம் அஃபெக்ட் ஆகுங்கிறத அந்த பயம் இருக்காது. ஸோ அந்த ஒரு அவேர்னஸ்க்காகவும் தான் இந்த கேம்ப் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.